Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Manthira K Savi. இப்போ நம்ம Myv3ads friends எல்லோரும் நல்லா இருக்கீங்களான்னு நான் கேட்க மாட்டேன் கண்டிப்பாக. ஏன்னா எப்படி இருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். ஸோ இந்த லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎம் வந்து எல்லாருமே ரிக்வஸ்ட் கொடுத்துருப்பீங்க. ஸோ பிஎம் எல்லாருக்குமே வந்து இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அமௌண்ட்டு கிரெடிட் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 100% வந்து அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. அதாவது இன்றைக்கி ஈவினிங் கூகுள் மீட் முடிஞ்சுது, எம்டி மீட்டிங்கு. ஸோ அவங்க சொன்ன விஷயம் இதுதான். ஸோ இது வந்து நண்பர்கள் மூலியமாக எனக்கு தெரிய வந்தது. அது போக இப்போ வந்து அது போக இன்னொரு தகவல், அதாவது எல்லோரும் நம்ம நினச்சிட்ருப்போம் சில்வர் இன்றைக்கி கொடுக்கலாமா வேணாமான்னு நிறைய பேர் நம்ம டீம் லீடர்ஸ், அத்தாரிட்டி மெம்பர்ஸ் எல்லார்ட்டையும் நம்ம கேட்டுட்டு இருந்திருப்போம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது சில்வர் ஆகட்டும், சில்வர் ப்ளஸ் ஆகட்டும், கோல்டு ஆகட்டும், டைமண்ட் ஆகட்டும், அது போக க்ரௌன் மெம்பர் ஆகட்டும், இவங்க யாராக இருந்தாலும் இன்னையிலிருந்தே நீங்கள் வந்து வித்ட்ராவல் ரிக்வஸ்ட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு நியூஸை சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் இந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அது போக உங்கள் டீமில் இருக்கிறவங்ககிட்டையும் சொல்லுங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ரு எல்லாமே வந்து நம்ம அந்த குரூப்ஸ்லேயும் ஃபார்வர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது வந்து 100% வந்து உண்மை. ஸோ நீங்கள் யாராக இருந்தாலும் உங்கள் டீமில் இருக்கிறவங்ககிட்ட சொல்லுங்கள், நீங்கள் ரிக்வஸ்ட் கொடுக்க சொல்லி. அதாவது இப்போ என்ன பேமெண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டை மொத்தமாகவே நீங்கள் வித்ட்ரா ரிக்வஸ்ட் கொடுத்துடலாம். சப்போஸ் நீங்கள் வந்து இந்த மார்ச் 3ஆம் தேதி அந்த டேட்லேயோ இல்லை அடுத்த டேட்லேயோ நீங்கள் அடுத்த வீக்கில் நீங்கள் வந்து ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இப்போ கொடுக்கலாம் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னோடய டீம்லலாம் கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்ததில் வந்து ஃபெயிலியர்னு ஏதோ வருதுன்னு சொல்கிறாங்க. அவங்களால கொடுக்க முடியலை. ஆனால் புதுசாக கொடுக்குறவங்களுக்கு கொடுக்க முடியுது. ஆனால் ஆல்ரெடி வந்து நம்ம அமௌண்ட்டு வித்ட்ரா ரிக்வஸ்ட் கொடுத்து வாங்காமல் இருக்கோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லாமே வந்து ஃபெயிலியர்னு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களும் ஜஸ்ட்டு நீங்கள் வந்து லாக் அவுட் பண்ணிவிட்டு மறுபடியும் லாகின் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் கொடுக்க முடியலனாலும் டே பை டே வந்து அடுத்தடுத்த நாளில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிக்வஸ்ட் கொடுக்க முடியும். ஆனால் கொடுக்காதவங்க வந்து இப்போ நீங்கள் வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம அஃபீஷியலாக சொன்ன மெசேஜு. ஸோ அதான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ எல்லாருமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ரிலேட்டிவ் ஆகட்டும் எல்லார்கிட்டையும் சொல்லி நீங்கள் பேமெண்ட் ரிக்வஸ்ட்டு கொடுக்க சொல்லுங்கள். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே கன்ஃபார்மாக பிஎம்முக்கு உண்டான அமௌண்ட்டு கிரெடிட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கண்டிப்பாக வரும், நம்மளும் எதிர்பார்ப்போம். நல்லதே நடக்கும். பை.